Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி variety rice. இந்த வெரைட்டி ரைஸில் மஷ்ரூமும் பஜ்ஜி மிளகாவையும் போட்டு பண்ணியிருக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்கும். அந்த பஜ்ஜி மிளகாவோட டேஸ்ட் இந்த சாதம் ஃபுல்லாக இறங்கி ரொம்ப ஒரு யூனிக்காக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நமக்கு முத நாள் சாதம் மீந்து போச்சுன்னா அந்த சாதத்தை கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கும் சாதம் காலி ஆகிடும், சாப்பிட்றவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த குயிக் ரெசிபியை எப்படி செய்யலான்றதை நம்ம குயிக்காக பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு நம்ம வேக வச்ச சாதத்தை ஒரு பிளேட்டில் ஆற வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு ரெண்டு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு. இப்போ இது எல்லாமே நல்லா பொரிய விட்டதுக்கப்புறம் கருவேப்பிலையை சேர்த்து பொரிய விட்டுருங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. கொஞ்சம் கலர் நல்லா மாறி வதங்கி வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அடுத்தடுத்த பொருளை சேர்க்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் போடுறேன். போட்டு அதை நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியில் பாதி தக்காளியை நீங்கள் பொடியாக கட் பண்ணி அதையும் இப்போ சேர்த்துக்கோங்க. தக்காளி நிறையா சேர்க்க வேணாங்க, ஏன்னா நம்மளுக்கு இந்த சாதம் வந்து நம்மளுக்கு பிரியாணி டேஸ்ட்டில் கிடைக்கும். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். ஒரு ரெண்டு நிமிஷத்துல நல்லா மசிஞ்சிரும். அதுக்கப்புறமா நான் இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்க்க போகிறேன். காரம் எல்லாமே உங்களுடைய விருப்பம்தான். இது ஒரு ஆளுக்கான அளவு தான், அதனால் இங்கே பார்த்து உங்களுடைய காரம் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள்தூள் ஒரு கால் டீஸ்பூன், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பவுட்ரு. இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உங்கள் சாதம் வந்து நீங்கள் உப்பு போட்டு வடிக்கிறதா இருந்தால் அதுக்கேற்றாப்புல கூடயோ குறையோ நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், மஷ்ரூம் ஒரு நூறு கிராமு, பஜ்ஜி மிளகா ஒரு மூணு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நம்ம அந்த கிரேவியில் போட்டு நல்லா வதக்கணும். தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. இந்த மஷ்ரூம்லேயே நம்மளுக்கு நேச்சுரல் தண்ணி வரும் இல்லையா, அதுலேயே நல்லா நம்மளுக்கு வெந்துடும் மஷ்ரூமு. இப்போ இதை வேகிறதுக்காக நான் மூடி வைக்கிறேன். இதை மூடி வைக்கும் போது ஃப்ளேம் வந்து நல்லா மீடியமாக வச்சுக்கோங்க. இல்லைன்னா அடியில் வந்து மசாலா ஒட்டி நம்மளுக்கு அடி பிடிச்சிரும். இப்போ பாருங்கள், மஷ்ரூம் எல்லாம் நல்லா வெந்து நம்மளுக்கு அதோட தண்ணியும் நம்ம ஊற்றின எண்ணெயும் மேலே வந்திருக்கு பார்த்தீங்களா.
இப்போது இந்த இடத்துல நம்ம சாதம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை இப்போ சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஃப்ளேமை நீங்கள் ஹையில் வச்சு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்க. விடாமல் நீங்கள் கிளறி விட்டுருக்கணும். அந்த ஆறுன சாதத்தில் சூடு நல்லா ஏறி அந்த மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த சாதம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் கடைசியாக நம்ம கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிடலாம். கண்டிப்பாக இந்த வெரைட்டி ரைஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இந்த சாதத்தை டிஃபன் பாக்ஸில் பேக் பண்ணி கொடுக்கும்போது மதிய நேரம் சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த பஜ்ஜி மிளகாவும் இந்த மஷ்ரூமும் சேர்ந்து நம்மளுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for Watching.